Hi நண்பா நண்பிகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்க கிளம்பியிருக்கோம் அப்படின்னா, எஸ் கௌரியை பாருங்க.
எங்க கிளம்பியிருக்கோம்மா? நான்லாம் இல்லைங்க, நான் எங்கேயும் கிளம்பல, இவங்க தான் எல்லாம் கிளம்பியிருக்காங்க.
இன்னைக்கு ஆக்சுவலி வந்து சாட்டர்டே, பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவு. பசங்க சொன்னாங்க, அப்பா எங்கேயாவது கூட்டிட்டு போங்கப்பா, ஆற்றுல போயிட்டு மீன் பிடிக்கலாமாப்பா அப்படின்னாங்க. டேய்
எங்கேயாச்சும் கூட்டிட்டு போப்பான்லாம் அவங்க சொல்லலை, மீன் பிடிக்க போகலான்னு உங்களை போட்டு கிளப்பி ரெடி பண்ணிட்டாங்க.
ஐயோ சும்மானே இருக்க விட மாட்டேன்றானுங்க. வாங்கப்பா வாங்கப்பான்ட்டு. இங்கே பாரு, மீன் பிடிக்க போற மாதிரி இருந்தா வலையில பிடிக்கணும், இல்லாட்டினா தூண்டி போட்டு பிடிக்கணும். வலை போட்டு பிடிக்கிறதுக்கும் நம்மள்ட்ட வலை கிடையாது. அப்ப தூண்டி போட்டு தான் பிடிக்கணும். தூண்டி போடுறதுன்னா சும்மா பிடிக்க முடியாது, அதுல புழு மாட்டி தாண்டா போடணும். இவ்வளவுதானே, இருங்கப்பா வரேன் அப்படின்ட்டு போயிட்டு 2 ஊர் தாண்டி போயிட்டு எங்கேயோ பார்த்து புழுவை நோண்டி எடுத்துட்டு வந்துட்டாங்க.
நல்லா இவ்வளோ புழு எடுத்துட்டு வந்துட்டாங்க.
இப்ப புழு எடுத்து வந்துட்டு வாங்கப்பா வாங்க மீன் பிடிக்க போலாம், மீன் பிடிக்கலாம் ஒரே அடம். அதனால சின்னவனும் பெரியவனையும் இப்ப கூட்டிட்டு நம்ம பக்கத்துல காவிரி ஆத்துக்கு போறோம். போயிட்டு மீன் பிடிக்கிறதுக்காண்டி போறோம்.
கிளைமேட் வேற நல்லா இருக்குது, மழை கிளைமேட்டாக இருக்குது. அது மட்டுமா, தண்ணி வேற ஆற்றுல நல்லா போகுது. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம்னாச்சும் தண்ணியில் ஆட்டம் போட்டு மீன் பிடிக்கிறேன்ற பேரில் எல்லாம் ஏதாச்சும் பண்ணிவிட்டு எப்படி வர்றதுக்கு 5 மணி ஆயிரும்.
நீயும் வா கௌரி அப்படின்ற, மத்தியானம் சமைக்கணுங்க, என்னால் வர முடியாது அப்படின்றான். சரி ஓகே கௌரி, எங்களை நீங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க சரியா?
ஏங்க ஆசீர்வாதம்லாம் பண்ணி அனுப்புகிறேன், வர்றப்ப நிறைய மீனாக எடுத்துகிட்டு வரணும் சரியா?
ஆக்சுவலி நம்ம காவிரி ஆத்துல வந்து ஜிலேபி மீன் தான் அதிகமா இருக்கும். ஒர்க்கு அதை விட பயங்கரமா இருக்கு எனக்கு.
ஏங்க போன டைம் போனாருங்க, ஆனால் வீடியோ எடுக்கல. நிறைய மீன் பிடிச்சிட்டு வந்தார், ஒரு 1.5 கிலோ இருக்கும். பிடிச்சிட்டு வந்து எல்லாம் க்ளீன் பண்ணார். குழம்பு வச்சா செம்ம டேஸ்ட்டுங்க, அடிச்சுக்கவே முடியல. தீர்ற வரைக்கும் பசங்களாம் குழம்பு சூப்பராக இருக்குமா அப்படின்ட்டு நல்லா சாப்பிட்டாங்க.
ஆக்சுவலி எனக்கு வேலை அதிகமா இருக்கு. ஏற்கனவே எடுத்த வீடியோல எடிட் பண்றதெல்லாம் இருக்கு. பட் இருந்தாலும் 2 மணி நேரம் தான் டைம். அந்த 2 மணி நேரத்துல முடிஞ்ச அளவுக்கு 2 கிலோ நல்லா பிடிச்சிட்டு
2 மணி நேரத்தில் 5 மணி ஆயிரும் போயிட்டு வர்றதுக்கு.
இல்ல போயிட்டு வந்துருவோம். குழம்பு அவ்வளவு டேஸ்டா இருக்குங்க. மீன் வேட்டைக்கு போறோம், எங்களை வழி அனுப்பிச்சு வை. இதுக்கு நம்ம என்ன செலவு பண்ண போறோம்னா 2 ரூபாய்க்கு முள்ளு, 3 ரூபாய்க்கு நரம்பு, இது மட்டும் தான் நம்ம எடுக்கிறோம்.
நாங்கள் எது பண்ணாலுமே பட்ஜெட்டில் தான் பண்ணுவோம்.
மொத்தம் இதுக்கு ஆகிற செலவு ஒரு 5 ரூபாய் 6 ரூபாக்குள்ளார தான். அப்புறம் அங்கே பக்கத்துல போயிட்டு ஏதாவது கீழே ஒரு குச்சி இருந்துச்சுன்னா அந்த குச்சியில் அந்த நரம்பு முள்ளெல்லாம் கட்டிட்டு அப்படி இருக்கிற புழு வச்சு அப்படி போட்டோம்னா மாட்டோம்.
சரி, நீங்கள் தான் பெரிய வாழை மீன் பிடிக்கிற அளவுக்கு நிறைய இதெல்லாம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கி வச்சுருக்கீங்களே, அதை எடுத்துகிட்டு போகலாம்ல?
இல்லை அது வந்து பெரிய ஆறு, அப்புறம் கடலுக்கு தான் அது கரெக்டாக வரும். இதெல்லாம் சின்னூண்டு கம்மா தானே, அது கரெக்டாக வராது.
குச்சியாக போதும்.
சரி ஓகே, நம்ம கிளம்புவோமா?
சென்று வென்று வா மகன்களே.
டேய் வாடா போலாம், என்ன பண்ற?
எந்திரா. இவன் பெருசாக இப்போ தான் எல்லாம் கோத்து ரெடி பண்ணுவான்.
சின்னதா எங்க கௌரி?
அவன் வண்டிக்கிட்ட போய் நிற்கிறான், புழு பாக்கெட்டோட எடுத்துகிட்டு போயிட்டான்.
ஹர்ஷித்து எங்கடா மீன் பிடிக்க போலாமா?
ஆ புழுவு.
கையில் என்னது நோண்டிட்டு வந்துட்டியா? இங்க பாருங்க, மம்புட்டி எடுத்துட்டு போயிட்டு 2 பேரும் அண்ணனும் தம்பி 2 பேரும் சேர்ந்து புழு வந்துட்டு வந்துட்டாங்க. எங்க காமிப்பா? இங்க போதுமாட்டா அந்த புழுவு?
ஆ
ஹர்ஷித்து, அப்பா மீன் பிடிப்பானா, நீ பக்கத்துல இருந்து வேடிக்கை பாப்பியா? சரி போவோமா? எங்க போவோம் மீன் பிடிக்க?
காரியாத்துக்கு.
காவிரி ஆத்துக்கா? சரி ஓகே. ஏய் டேய் கிளம்புடா, அம்மா நமக்கு சமைச்சு வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம நைட்டு சாப்பாடுக்கு போய் பிடிச்சிட்டு வர போறோம் சரியா? டன். சார் நீங்க என்ன பண்றீங்க? வாங்க சார். எல்லாம் ஆர்வத்தை பாரு அதிகமா இருக்கு.
எட்ரா அதை வந்து
இங்க அப்பாவுக்கு அப்புறம் வேலை அதிகமாயிரும், நான் வரமாட்டேன். அப்புறம் என்னதுடா இது?
நரம்பு
இது எதுக்கு? நான் மட்டும் தானே பிடிக்க போறேன்.
நானும் குடிக்கணும். ஆ
நான் சமைக்கட்டா இல்லை நீங்கள் பிடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் சமைக்கட்டா?
அப்பனா நீங்க சமைக்கவே மாட்டீங்க.
ஆ? நான் சமைக்கட்டா? நான் சமைக்கட்டா?
கௌரி அங்கே போயிட்டு மீன் பிடிக்கிறப்ப போன தடவை போனப்ப அப்படிதான்.
எல்லாம் குழம்பெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன்.
அங்கே போயிட்டு மீன் பிடிக்கிறப்ப பக்கத்தில் வர இந்த மீன் ஓடி போயிருந்தா, சரி சரி நம்ம இப்போ முதல்ல மாதிரி பக்கத்தில் போவோமா அப்பாவுக்கு தெரியாம அப்படியே நீந்தி தண்ணிக்குள்ளாரையே வருவாங்க. அப்படியே மோசமான அரிசித்து சித்து சிரிப்பை பாரு.
இந்த லீவுனால ஜாலியாக என்ஜாய் பண்ணிடுவாங்க.
சரி சரி ஓகே.
ஓ, இன்னைக்கு பொழுது அவ்வளோதான். 6 மணிக்கு தான் வருவீங்க.
டேய் இந்திரா, புழு பத்திரம்டா, என்னடா பண்ற?
ஏன் இருக்கிற எல்லா துண்டையும் அள்ளிட்டு போறா?
அவ இறுக்கி சுத்தாதீங்கம்மா, சிக்கலாயிருங்க, போங்கம்மா, எனக்கு தெரியுமா.
சரி ஓகே பாய், போயிட்டு வரோம். மாத்துக்கு வந்தாச்சு. என்ன குச்சி தான் இல்லை. குச்சி ஹர்ஷித் வந்து நமக்கு ஒரு நல்ல குச்சி எடுத்து கொடுத்துருக்கான். இப்போ நம்ம வச்சிருக்க நரம்பு இதில் கொடுத்து சலுக்குன்னு மீன் பிடிக்க போகிறோம். போலாமா? என்னப்பா பிஸ்கட்டா? ஹெல்த்லி பிஸ்கட். ட்ரை ஆயிடக்கூடாதுல்ல வெயிலுக்கு, அதுக்காண்டி. ஏன்டா மீன் பிடிக்கிறது நானு, புழு எடுத்து எடுத்து கொடுக்கணும் சரியா? புழு எடுத்துட்டோம். நம்ம வந்து இப்போ 2 முள்ளு போட்டிருக்கோம். ஸோ 2 முள்ளையுமே இப்போ மாட்ட போகிறோம். பார்ப்போம், ஒரு முள்ளில் இல்லாட்டினாலும் இன்னொரு முள்ளில் மாட்டோம். அதுக்காக தான் 2 முள்ளு போடுறோம்.
அர்ஷித் அதுக்கும் கோத்தேட்டான்.
ஹர்ஷித்து என்னடா அதுக்குள்ள நீ கோத்தேட்ட? ஹாய், ஆக்சுவலி வந்து நம்ம நேற்றுக்கு எடுத்துருந்த வீடியோ வந்து மீன் மாட்டலை, அப்படியே விட்டுட்டோம். இன்னைக்கு வந்து நம்ம மீன் நிறையா பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். மொபைல் எடுத்துகிட்டு வரலான்னு பார்த்தா மொபைல் கரையிலேயே இருக்குது. மொபைல் உள்ள விழுந்துருமோன்னு ஒரு பயம். சரி நம்ம மீன் பிடிக்கிறத உங்களுக்கு காட்டணும்ல, அதனால தான் இப்போ இந்த லைவ் வீடியோ. நேற்றுக்கு மாட்டாததுக்கு இப்போ பாருங்க, ஜஸ்ட் மிஸ். ஓ என்னடா இது, வீடியோ எடுக்கிறப்ப தான் அப்படி எடுத்தும் காமிக்க முடியாது. ஸோ பார்த்தீங்களா, இதுதான் நம்ம லைவாக பிடிச்ச ஃபிஷ்ஷு. பாருங்க, இதை கொடுப்பா, நம்ம உள்ள போட்டிருக்கோம்.
ஏய் பா, என்னப்பா இப்படி பா பா பா, நாங்களும் வாங்க, நான் மட்டும் வாங்கப்பா பா. நான்
இங்கே பாருங்க, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20வது ஃபிஷ் இப்போ நம்ம பிடிக்கிறது. நம்ம 2 முள்ளு போட்டிருக்காங்க, ஒரே நரம்புல வந்து 2 முள்ளு மாட்டிருக்கோம். நேற்றுக்கு வந்து சரியாக கடிக்கலை. கடிக்கலை மீன்ஸ் என்னன்னா நம்ம கொஞ்சம் கரையிலே போட்டோம். இன்னைக்கு கொஞ்சம் ஆற்றுக்கு கொஞ்சம் நடுவில் வந்து போடுறோம். இங்கே பாருங்க, உங்களுக்காண்டி மறுபடியும் எகைன் லைவ். அப்புறம் என்னடா அப்படின்னு விட்டாச்சு.
பெருசாக இருக்கும் போதே. வாவ்,
நிறைய மீன் பிடிச்சிக்கிட்டு தாங்க இருக்கோம். சூரிய ஒளி அதிகமாக இருக்கா, அதனால மொபைலில் வந்து ஹீட் அதிகமாக இருக்குது. அதனால வீடியோ டக்குன்னு ஆக மாட்டேங்குது. அதனால கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுக்கிறோம். இங்கே பாரு, பிடிக்கிறப்ப நமக்கே ஒரு செம்ம ஆர்வமா இருக்கு.
ஏய், எங்கே மாட்டேங்குது?
சரியான கூடு
ஜஸ்ட் மிஸ்ஸுக்காக மாட்டேங்குதுப்பா.
கடிக்கல, இழுக்கு ஏதோ ஒன்று இழுத்துருக்கு.
கண்ணுங்க
எப்படி இருக்கு? இதெல்லாம் வந்து ஒண்ணுமே வந்து ஒரு 1/4 கிலோ சைஸ் இருக்குங்க, அவ்வளோ பெருசா இருக்கு. கௌரிகிட்ட இன்னைக்கு நல்ல பேர் எடுத்துக்க வேண்டியதுதான். செம்ம வேட்டை இன்னைக்கு. நேற்றுக்கு ஒரு மாதிரி சொல்லிட்டாங்க, ஆமா உங்களுக்குலாம் மீன் பிடிக்க தெரியுமா அப்படின்ற மாதிரி.
அடி இழுத்து பிரிங்கப்பா. சரி போதும்.
தம்பி போன ஆஃப் பண்ணிக்கோ. ஆற்றுல மீன் பிடிச்சிட்டு வந்தாச்சுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ மீன் இருக்குன்ட்டு. கௌரி பின்னாடி இருக்கா, வாங்க அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம். Come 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 Gowri, Gowri
ம்
என்னையா பண்ணிட்டு இருக்க? இங்கே வாயா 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 வாயா.
ம்
இங்கே பத்தியா என்னது இது?
மீனா பிடிச்சிட்டிங்களா?
ஆமா, எப்படி இருக்கு பார்.
ஐயோ, என்னங்க இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கீங்க?
அங்க பாரு, அப்படியே ஒரு அந்த பாத்திரத்தை கூட
ஏங்க வீடியோ எடுத்தது என்னமோ நேற்று தான். நேற்று வந்து போயிட்டு ஒரு மீன் கூட பிடிக்கல, எல்லாம் வந்துட்டாங்க.
இங்கே சார் பக்கத்துல வா.
என்னடா போயிட்டு,
இங்க பாருங்க எவ்வளவு மீன் இருக்குன்ட்டு.
ஐயோ ஆமாம் ஆமாம் ஆமாம், இப்போ தண்ணி என் மேலே தெறிக்குதே. இப்போ 2 கிலோ மீன் இருக்க மாட்டிருக்கே. ஏய் பரவாயில்லையே, இவ்வளோ பெருசு பிடிச்சிருக்கீங்க.
எல்லாமே பெரிய மீன்.
ஏங்க ஏங்க இது அந்த முள்ளில் மாட்டி இழுக்கிறப்ப இருக்கிற சந்தோஷம் பயங்கரமாக இருக்குமே.
கௌரி, மீன் வேட்டை சும்மா சலிச்சு விட்டாச்சு.
ஆ ஏங்க அதில் இதெல்லாம் நல்லா பெருசாக இருக்குங்க.
எல்லாமே பெருசுதான், சின்னது பெருசெல்லாம் கலந்துருக்கு.
ஆ
நீ என்ன பண்ண போற அப்படின்னா சுத்தம் பண்ண போறோம்.
ம் ம் சுத்தம் பண்ண போறீங்க.
நான் சிலாம்பு எடுத்தேன்னா நீ குடல் எடுக்கிற அப்படி. குழம்பு ருசியா இருக்கும், சாப்பிட்ற அப்படிலாம் இருக்கா?
நல்லா இருக்கு, தேய்ச்சி சுத்தம் பண்ணுவேன். சரி பரவாயில்ல, நம்மளும் சேர்ந்து உதவி பண்ணுவோம்.
எஸ்,
நேற்று போயிட்டு மீன் ஒன்றுமே பிடிக்கலங்க, வந்துட்டாங்க ஒரு மணி நேரத்தில். நேற்று நான் என்னன்னா இவங்க வரும்போது என்ன குழம்பெல்லாம் கூட்டி வச்சுட்டு நான் ரெடியாக இருக்கேன், எங்கே மீன் அப்படின்னா, ஐயோ குழம்பெல்லாம் கூட்டி வச்சுட்டியா? ஆமாம், உங்களெல்லாம் நம்பி கூட்டி வைக்கிறேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன்.
இன்னைக்கு நல்ல மீனுங்க, நிறைய மீன் மாட்டுனுச்சு ஆக்சுவலி. வேற இந்த மீனை காமி கௌரி,
ம்
பார்த்தீங்களா மீனை? பார்த்தீங்களா எவ்வளோ மீன் இருக்குன்ட்டு?
இங்கே பாருங்களேன், நேற்று சனிக்கிழமை சரி பிடிச்சிட்டு வந்தாக்கா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன்.
ம்,
கடைசியில் பார்த்தா ஒன்றுமே பிடிக்கல. சரி இன்னைக்கு இதுங்கெல்லாம் ஒன்றும் பண்ணாத அப்படின்ட்டு நம்ம தேங்காய் பால் புலாவ் சாதம் செஞ்சு சிக்கன் கிரேவி பண்ணியாச்சு. இன்னைக்கு பார்த்தா மீனோட வந்துருச்சுங்க. பரவாயில்ல, இதை சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு மீன் குழம்பு வைக்க போகிறோம்.
கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ இருக்கும் கௌரி.
நாங்கள் வந்து இந்த மீனை வந்து எப்பயுமே வறுக்க மாட்டோங்க.
2.
இது வந்து குழம்பு வச்சோம்னா குழம்பு செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எல்லாத்தையுமே அப்படியே குழம்பா வச்சுருவோம் ஃபுல்லாக. எல்லாருக்குமே பிடிக்கும் குழம்பு மீன். அது சின்னவனுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும்.
சரி ஓகே, நம்ம அலசிடுவோம் கௌரி. அலசிட்டு அப்புறம் குழம்பு வைப்போம், சரியா?
அலசிட்டு தான் வைக்கணும். ஓகே, எனக்கு பிடிச்சிருந்தது ரொம்ப ஹாப்பிங்க.
மீன் குழம்பு வச்சு கௌரி, யோ என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
சாப்பிட்றேங்க குழம்பு ஊற்றி.
என்ன குழம்பு?
மீன் குழம்பு தான் நேற்று பிடிச்சிட்டு வந்தீங்கல்ல, நேற்றை விட இன்றைக்கி தாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு முன்னாடியே நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
ஏன் கௌரி மீன் பிடிச்ச வீடியோலாம் எடுத்திருக்கமே, அது சமைச்சு அதை வீடியோ பொண்ணு கொஞ்சம் கூட அக்கறை இல்ல, தின்னுகிட்டு இருக்க உட்காந்து.
ஏங்க அன்னைக்கு மீன் என்கிட்ட பிடிச்சிட்டு வந்தப்ப தான் எந்த வீடியோ முடிக்கலையா இன்னும் நீங்கள்?
நொண்டு வீடியோ முடிச்சாங்க. ஏண்டி எங்கடி மீன் இன்னும் இவ்வளவுதான் மிச்சமா மீன்ல? எங்க அவ்வளவு மீன் இருந்துச்சு?
இல்லைங்க, நேற்று எல்லாருமே சாப்பிட்டாச்சு. வீடியோ எடுக்கணுன்ற எண்ணமே இல்லை. குழம்பு வேற டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாரும் சாப்பிட்டாச்சு. ஏங்க கோச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், பசங்களுக்கும் வந்து மீன் கொஞ்சம் முள்ளாக இருந்தாலும் இந்த குழம்பு வச்சுட்டாலே ஆர்வமாக எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். எல்லாருமே அப்படி தான். அதனால வீடியோ எடுக்கணுன்ற நினப்பெல்லாம் இல்லை, எல்லாருமே சாப்பிட்டாச்சு. சூப்பராக இருக்கு.
எங்கடி மீன்? அதுக்குன்னு எங்கடி 2.5 கிலோ மீன் இருந்துச்சடி, எங்கடி அதுல 4 ஜிலேபி தான் இருக்கு தின்னுண்டு.
என்னங்க என்னமோ நானே சாப்பிட்ட மாதிரியே பேசாதீங்க. எல்லாரும் தானே சேர்ந்து தானே சாப்பிட்டோம். என்னமோ நான் மட்டும் நான் வச்சிருக்கிறது 5 பீஸ் தான். அது இன்னைக்கு தான் கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிட்றேன்.
சரி ஓகே, மீன் எப்படி இருக்கு?
சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை, சரி சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
ஆமா, ஏன்னா சாப்பாடு உள்ற வார்த்தை போயிருச்சு இல்ல, அதனால வார்த்தை வாய்ப்பு எல்லாம் தகராறா தான் போகும்.
அதாங்க இப்போ என்ன சொல்ல வந்தேன், நான் வந்து சாப்பிட்றதுல ஆர்வமாக இருக்கேன். ஒரு வாய் வேற வச்சுட்டேன், அந்த டேஸ்ட் நாக்கில் வேற ஒட்டிக்கிச்சு. அதனால தான் இப்படி வார்த்தையெல்லாம் குளருது. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. உங்களுக்கு ஆற்று மீன் பக்கத்தில் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக ஒரு டைமாச்சும் வாங்கி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் ஐயோ என்னடா கடல் மீன் தான் டேஸ்ட்டுன்னு நினச்சோம், ஆற்று மீன் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா குழம்பு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அப்புறம் பசங்களும் இந்த சனி ஞாயிறு வந்து 2 நாளாக வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டாங்க. ஆற்றுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு அவனுங்க தான் ஆரம்பிப்பானுங்க, அப்பா வாங்கப்பா போய் மீன் பிடிச்சிட்டு வரலாம் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு அவங்க அப்பாவுக்கு அப்படியே ஆசையை தூண்டி விட்டுருவாங்க. இவர் அப்படின்ட்டு கடைசியில் அங்கே போனால் இவர் தான் பிடிப்பார், அவனுங்க பிடிக்க மாட்டாங்க. அவங்க தண்ணியில் பயங்கரமாக ஆட்டம்.
ம் சரி குடு, கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வேணும், எல்லாத்தையும் தின்னு.
என்னது இருங்கங்க வீடியோ பேசிட்டு இருக்கேன், அதையும் ஒழுங்காக பேச விட மாட்டீங்க, சாப்பாடும் ஒழுங்காக சாப்பிட விடாம பிடுங்குறீங்க பார்த்தீங்களா.
அடி
பசங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. என்னங்க சின்ன பையன் அப்படி நீச்சல் அடிக்கிறாங்க.
ரொம்ப பெருமை. அவ்வளவு ட்ரைனிங் நான் கொடுத்து வச்சிருக்கேன்.
ஆமாம், சின்ன பிள்ளையிலேருந்து கூட்டிகிட்டு போகிறப்பெல்லாம் நான் பயப்படுவேன், எங்கள் தண்ணிக்கு பிள்ளைய கூப்பிட்டு போகாதீங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு பார்த்தா கிஷோர் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கான். அவன் நீச்சல் அடிக்கிறதெல்லாம் இவ்வளோ உயரம் தண்ணிங்க, அதில் உள்ளே போய் மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வருதான் வெளியில்.
கௌரி பாக்குறவங்க பயந்துட போறாங்க கௌரி.
அதான் ஐயோ நானே பக்கத்துல இருந்து பார்த்தா எனக்கே பயம் வந்துடும்.
அப்படி இல்லைங்க, நல்லா நீச்சல் அடி.
என்ன அவங்க அப்பா போகிற நம்பிக்கைனால மட்டும்தான் அவர் எவ்வளோ ஆழமான இடமா இருந்தாலும் பயங்கரமாக நீச்சல் அடிப்பார்.
இவர் மேலே இருக்க நம்பிக்கைனால தான் பசங்களை அனுப்புகிறேன். இல்லாட்டினா தண்ணிக்கிட்ட அனுப்பவே மாட்டேன். அதுவும் நான் கூட போக மாட்டேன். நான் போகணுன்னு வச்சுக்கலாம், அவங்களை தண்ணியில் இறங்கும் போதே எனக்கு பயமாக இருக்கும். டேய் அவங்களே சந்தோஷமா இருக்க விட மாட்டேன், நானும் சந்தோஷமா இருக்க மாட்டேன்.
ஏன்னா கௌரிக்கு வந்து தண்ணியில கண்டம்.
அதனால வேணாம், தண்ணிக்கிட்ட நான் போகவே மாட்டேன். சரி பசங்க எல்லாம் போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு நமக்கு மீன் பிடிச்சிட்டு வந்து கொடுத்துட்டாங்களா, சரி குழம்பு வச்சு 2 நாள் என்ஜாய் பண்ணிட்டோம். சூப்பராக சாப்பிட்டாச்சு. குழம்பு செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே
பிடிச்சது நானு, டேஸ்டா தான் இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
சரி, வீடியோ முடிஞ்சுல குடுறி கொஞ்சம் குடி, எனக்கு குடுறி குடு, வீடியோ முடிஞ்சிருச்சு குடு.
சீக்கிரமாக முடிச்சிட்டேங்க, சாப்பிடணும், அதனால தான் டக்குன்னு முடிச்சிட்டேன். உங்களுக்கு அங்கே இருக்கு போங்க,
அங்க ஒண்ணுமே இல்லை. என்ன கௌரி இருக்கிறதெல்லாம் இப்படி
போங்க, அங்கே இருக்கு போங்க. மூணு டைம் சாப்பிடும்போது பக்கத்தில் வராதுங்க. போயா போ போ.